Om Sairam. என் அன்பு குழந்தையே, ஒரு விஷயத்தில் மட்டும் உன்னை மாற்ற முடியாமல் திணறுகிறாய். அது என் கண்களில் இருந்து எப்படி தப்ப முடியும்? மற்றவர்கள் உன்னை எந்த வடிவில் வசைபாடினாலும் பதில் கூறும் தருவாயில் நீ தவறு செய்யாவிட்டாலும் மன்னித்துவிட்டு அவர்களிடமிருந்து விலகிவிடு. நான் தவறு செய்யாமல் எதற்கு மன்னிப்பு கேட்க வேண்டும் என்றுதானே யோசித்துக் கொள்கிறாய். நாமும் அவர்களுடன் சமமாக வாக்குவாதம் செய்தால் உன் நிம்மதிதான் கெட்டு போய்விடும் தங்கமே, உன் நிம்மதிதான் தொலைந்து போய்விடும். அதனால் வாக்குவாதம் செய்யும் சூழ்நிலை வந்தால் நீ நகன்று விடு. இறுதி வாய்ப்பாக, கடைசி வாய்ப்பாக இதை சொல்கிறேன். உன் அப்பா சொல்வதை கேட்பாய்தானே? வேண்டாம் தங்கமே, விட்டு கொடுத்து விடு. நீ தவறு செய்யவில்லைதான், ஆனால் அவர்கள் உன்னை எதிர்மறையாக பார்த்து விட்டார்கள். பார்த்து விட்டு போகட்டும். என்றாவது ஒரு நாள் உன் அருமை தெரியும். நீ செய்தது புரியும். நான் புரிய வைப்பேன். அதுவரை பொறுமையாக இரு. என் பிள்ளை என்பதால் தான் சொல்ல ஓடோடி வந்தேன். என் பிள்ளை என் பேச்சை தட்டாமல் கேட்கும் என்பதால் தான் ஓடோடி வந்தேன். இந்த முறையும் கேட்காமல் சென்று விடாதே தங்கமே. வாக்குவாதம் செய்யும் சூழ்நிலை வந்தால் நீ நகன்று விடு. நிம்மதியான வாழ்வில் மட்டும்தான் உன் நிம்மதி இருக்கிறது, தெரிஞ்சிக்கோ. மற்றவர்களை நீ நேசிக்கிறாய், தப்பில்லையே. அவர்கள்தான் உலகமென்று இருக்காதே என்று சொல்கிறேன். அவர்கள் அன்பிற்கு சார்ந்து இருக்காதே. வாழ்க்கையை நீ போராடாமல் கஷ்டம் என்று சொல்லாதே. வாழ்க்கையின் ஒவ்வொரு நிமிடமும் கஷ்டம்தான். இந்த உலகத்தில் வாழ்வது ஒவ்வொரு நிமிடமும் கஷ்டம்தான். நிரந்தரம் என இருவரை நினைத்துக்கொள். ஒன்று உனக்குள் இருக்கும் உயிர், இன்னொன்று உன் சாய். யார் உன்னை விட்டு விலகினாலும் இந்த சாயி உன்னை விட்டு விலக மாட்டேனே. உனக்கானது எல்லாமே தருவேனே. உன் வாழ்க்கை கெட்டது, உன் வாழ்க்கைக்கு தேவைப்பட்டதை தருவேனே. உன் வாழ்க்கை உனக்கான ஆசைப்பட்ட வாழ்க்கையாக நான் மாற்றச் செய்யப் போகிறேன். அதை உருவாக்கி கொண்டிருக்கிறேன். இனி உனக்கு நல்ல நேரம் மட்டும்தான். உன் வாழ்க்கையில் கஷ்டம் என்ற பேச்சுக்கே இனி இடமில்லாமல் தரப்போகிறேன். எல்லாம் இன்பமயம்தான். மங்களகரமான நிகழ்ச்சி உனக்கு நடக்கப் போகிறது. வழியெல்லாம் பஞ்சாக பறக்கப் போகிறது. எனக்கெல்லாம் இது கிடைக்காது என்று மட்டும் நினைக்கக்கூடாது. நம்பிக்கையோடு இரு. உன்னால் முடியாதது என்பது நீ முயற்சி செய்யாதது மட்டும்தான். எனவே முயற்சி செய்து கொண்டே இரு. உன்னால் முடியும் வரை அல்ல, உன் இலக்கை அடையும் வரை முயற்சி செய்து கொண்டே இரு. வெற்றி வெகு தூரத்தில் இல்லை, அருகில் வந்து விட்டது. உன் சாய் அருகில் வரச் செய்து விட்டேன். உன் வளர்ச்சியை பார்த்து பொறாமைப்பட்டு கொண்டுதான் இருக்கிறார்கள். உன் வளர்ச்சியை தடுக்க எப்போதும் தடைகள் வந்து கொண்டே இருக்கும். 1000 கைகள் துடித்து கொண்டே இருக்கும்.
அதை எதிர்த்து போராடி வந்தால் மட்டுமே முன்னேறி வர முடியும் உன்னால். நேரத்தை வீணாக்காதே, எழு, சாதித்து கொண்டே இரு. நேரத்தை வீணாக்காமல் சாதித்து கொண்டே இரு. விரைவில் முற்றிலுமாக வெற்றி பெறப்போகிறாய். முடியும் என்று நினைத்து விடாமுயற்சி செய்தால் எட்ட முடியாத நிலவை கூட தொட்டு விடலாமே. உனது நோக்கம் எப்பவுமே வானத்தை தொடுவதற்காக மட்டும்தான் இருக்கணும், தெரிஞ்சுக்கோ. அப்போதுதான் மரத்தின் உச்சியையாவது தொட முடியும். உனக்காக, உன் வாழ்க்கைக்காக நான் எந்த எல்லைக்கும் கடந்து செல்வேன். மாயை என்னும் கஷ்டம் சூழாமல் உன்னை பாதுகாத்துக் கொள்வேன். செல்வமே, பார்த்ததும் எல்லோரையும் எடுத்தவுடன் நம்பி விடுகிறாய். உன் வாழ்க்கையே கேள்விக்குறியாகிவிடும் தங்கமே. நானும் எத்தனை முறை சொல்கிறேன், உன் மனதுக்கு மட்டும் நீ நல்லவனாக வாழ பழகிக்கோ, அதுவே உன்னை பெரியவனாக்கிவிடும். செல்வமே, யோசிச்சு யோசிச்சு உனக்கு தவறாமல் என்ன வேண்டுமோ அதை நான் கொடுத்து கொண்டுதான் இருப்பேன். என் பிள்ளையான நீ நான் சொல்லும் அறிவுரைகளின்படி நீ கேட்டால், உன்னை மாற்றிக்கொண்டால் நீ விரும்பிய வாழ்க்கையை நான் தந்து விடுவேன். மகிழ்ச்சியாக இரு. எதை பற்றியும் கவலைப்படாமல் என்னை பின்பற்றியே இரு. உனக்குள் இருக்கும் அத்தனை துயரங்களின் பிடியிலிருந்தும் நிவாரணம் தந்து விடுவேன். யாரிடமும் வெறுப்பும் வேண்டாம், விவாதமும் வேண்டாம். எத்தனையோ பேர் வாழ்க்கையை தொலைத்துவிட்டு என்னிடம் வந்துள்ளார்கள். நீ கிடைத்த வாழ்க்கையை சந்தோஷமாக வாழ கற்றுக்கோ. எதிர்த்து போராடு தங்கமே. உனது வாழ்க்கையும் நீயும் செழிக்க உன் கூடவே நான் இருப்பேன். என் தங்கமே, உன்னை தேடி எதற்கு வந்தேன் தெரியுதா? இப்போது நீ விரும்பிய வாழ்க்கை உனக்கு அமைத்து தரவும் உன் துயரங்களுக்கு முற்றுப்புள்ளி வைக்கும் தான் இப்போது வந்துள்ளேன். கடைசி வாய்ப்பு என்று சொல்லதை நீ தவறாக எடுத்துக்கொள்ளாதே. நானும் பல முறை சொல்லிவிட்டேன். என் அறிவுரைகளை கேட்டும் கேட்காமல் இருக்கிறாய். இப்போது முழுவதுமாக கேட்டிருப்பாய். உனக்கு ஒரு நல்ல மாற்றம் கிடைக்கும். அதனால் நான் உனக்கு உன் நல்ல செய்தியும் கொண்டு வருவேன். சந்தோஷப்படுவாய். உன் அப்பா உன்னோடு தான் இருக்கிறேன் என்பதை முழுவதுமாக உணர்ந்து கொள்வாய். பின்னென்ன தங்கமே, கடன் பிரச்சனைகள் இருக்கிறது என்று கண்கலங்கி கொண்டிருக்கிறாய். தீர்த்து விடுவேன் தங்கமே. என்ன செல்வம் சேரும் நேரம் இது. நம்பிக்கையோடு காத்திரு என் செல்வமே. யாரிடமும் அதிக உரிமையோடு பழகாதே. எதிலும் சற்று இடைவெளி விட்டு பழகினால் துன்பத்திற்கே இடமில்லை. நீ தேடிச் சென்ற காலம் விலகி அனைத்தும் உன்னை தேடி உன் வருகைக்காக காத்திருக்கும் நேரம் இது தங்கமே. உன் எதிர்மறை எண்ணங்களை கைவிட்டுவிடு. நிச்சயம் உன் வாழ்க்கை வண்ணமயமாகப் போகிறது. அடுத்தவர்களால் உனக்கு எதுவும் நன்மை இல்லை என்பதை நினைக்க நினைக்கச் செய்யவே இன்று நிறைய அறிவுரைகள் கூறியுள்ளேன். அதன்படி கேட்டு நட தங்கமே. வெகுளியாக இருக்காதே. வெகுளியாக இருந்து விடாதே தங்கமே.
உனது அன்பு குணத்தை உன்னை சுற்றியுள்ளவர்கள் தெரிந்து உள்ளார்கள், ஆனால் நடிக்கிறார்கள். உன் அப்பாவி குணத்தை தெரிந்து கொண்டார்கள், ஆனாலும் தெரியாதது போல் இருக்கிறார்கள். இதனால் தான் தங்கமே பொருளை இழந்து விட்டாய். பொருளோடு உன் நம்பிக்கையும் அல்லவா இழந்து விட்டாய். அந்த கெட்ட காலங்களை நினைத்து பார்க்காதே. அவையெல்லாம் பஞ்சு மெத்தையில் உனக்காக வைக்கப்பட்ட முட்கள் போல் குத்தி கொண்டிருந்தவை. ஆனால் இப்போதோ காலங்கள் மாறிவிட்டன. என் செல்வமே, இனி வருவது நல்ல காலம், நல்ல காலம் மட்டும்தான். என்ன உன் கையை பிடித்து தூக்கி இப்போது நிப்பாட்டி உள்ளேன். உலகில் உண்மையான உறவு என் சாயியை தவிர வேறு யாரும் இல்லை என்பதை நீ புரிஞ்சுக்கோ. அதற்காகத்தான் உன்னுடைய பொய்யான உறவுகளை விலக்கி வைத்து காண்பித்தேன். நீ சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இவற்றையெல்லாம் செய்தேன். ஏன்னா சந்தோஷம் மனம் மகிழ்ச்சியை தரும். உனது கோரிக்கைகள் அனைத்தும் நிறைவேறிய பிறகுதானே மனம் மகிழ்ச்சி வருகிறது. அதனால் உனது கோரிக்கைகளை அனைத்தும் நிறைவேற்றி நலமாக வைத்துக்கொள்ள முயற்சி செய்து கொண்டிருக்கிறேன். கவலைகளை மறந்துவிடு தங்கமே. உன் நம்பிக்கை எனக்கு தெரியும், உன் பொறுமை எனக்கு தெரியும். உன் சந்தோஷத்தில் என் சந்தோஷமும் உன் துயரத்தில் என் கண்ணீரும் இருக்கிறது. உன் சண்டையில் என் மீது கொண்ட கோபம் உரிமை தெரிகிறதே. அடம் பிடிக்கும் போது உனக்கான நல்லதுகள் தெரிய வேண்டும் என்ற பொறுப்பு எனக்கு உள்ளது. இன்னும் சற்று தினங்களில் நீ எதை எதிர்பார்த்திருக்கிறாயோ அதை உன்னை தேடி வரச் செய்வேன். மிகப்பெரிய சிக்கலுக்கு இறுதி நாள் இது. நிச்சயமாக இனி வருவது உனக்கு நல்ல செய்தியாக இருக்கும் தங்கமே. ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாய்ராம்.